அனைவருக்கும் வணக்கம். Welcome to Chiva Diary. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற என்னென்னு சொன்னால், சவுத் indian restaurant ஒன்று ஸ்வீடனில் மல்மோன்ற இடத்துல வந்து நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல எங்களுக்கு விசிட் பண்ணின உடனே அதை பார்த்த அந்த இடத்தை பார்த்த உடனே எங்களுக்கு அதில் ஒரு வீடியோ ஒன்று செய்யலாம்னு தோணிச்சுது. ஸோ நாங்கள் அந்த அந்த சரௌண்டிங் ஏரியாவே வந்து அவங்க நல்லா அந்த சரௌண்டிங் பிளேஸை வந்து அவங்க நல்லா வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு விக்கிரகங்கள், ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன திங்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஆம், அவங்களோட ஓனர்கிட்டயே நாங்கள் அதை பற்றி என்னென்று அந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி சில விஷயங்கள் கதைச்சிருந்தோம். ஓகே, நாங்கள் இப்போ அவன்ட அவள் என்ன சொல்கிறாண்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இந்த இதில் ஒர்க் பண்ணி கொண்டு இருந்து வந்தோம். இப்போ உங்களோட இதை பார்த்தோம், ரெஸ்டாரண்ட்டை நல்லா இருந்து முன்னுக்கு பிள்ளையாட்ட இதெல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. ஆஹ் என்ன மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி நீங்கள் என்னடா இப்போ எங்களோட ஃபோ இப்போ indian ஷாப் ரெஸ்டாரண்ட் நீங்கள் கணக்கு இருக்குது.
ஆமா.
இது கொஞ்சம் உள்ளுக்கு வரும்போதே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளையாட்ட ஃபேஸ் இருந்துச்சு.
கண்டிப்பா.
இங்கால உள்ளுக்கு வரைக்கும் எல்லாம் அப்படியே ஃப்ரண்டில் இருந்து பிள்ளையாட்ட அப்படியே ஃபேஸ் இருக்குது. மற்ற அஹ், சின்ன சின்ன அந்த அஹ், உருவங்கள் எல்லாம் இந்த இதில் கூட இந்த பிள்ளையாட்ட இது இருக்குது. அங்கெல்லாம் வந்து ஒரு முருகன் இது இருக்குது, முருகன் அம்பா அப்படி இருக்குது. அப்போ உங்களோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி கொஞ்சம் சொ- எங்களுக்கு சொன்னீங்கன்னு சொன்னால்.
கண்டிப்பா. ஆ, சந்தோஷம் நீங்க வந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சவுத் indian restaurant. அந்த நேம் படி பார்த்தீங்கன்னா இது சவுத் indian ஃபுட் தான் நம்மளோடது typical. So Chettinad and Karaikudi ரெண்டு two different South Indian villages or town. அங்கே அவங்களோட ஸ்பெஷாலிட்டி தான் நம்ம இங்கே போடுறோம். It's not only South Indian, it is also North Indian dishes. So this is the only restaurant where you get both South Indian and North Indian dishes. And நம்மளோட ஸ்பெஷாலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா டிஷ்ஷஸ் இருக்குது. லைக் இட்லி, தோசை, வடை இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் பரோட்டா, கொத்து பரோட்டா, பிரியாணி பிரியாணி அண்ட் ஃபிஷ் மசாலா. நம்மளோட சவுத் சவுத் indian ஃபிஷ் கறிலாம் செமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், வில்லேஜ் சிக்கன் கறி, இதெல்லாம் ரொம்ப ஆத்தென்டிக்கான டிஷ்ஷஸ். அதுக்கப்புறம் லேம் சுக்கா ரொம்ப ரொம்ப நேரம் குக் பண்ணது. ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் நீங்கள் ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்கன் லாலிபாப், அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் வடை and chicken prawn sixty five, இது மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் இருக்குது. இது மால்மோவில் மட்டும் இல்லை, ஸ்வீடனில் in different places Malmo, Lund, Helsingborg, Stockholm நிறையா ஏரியாஸில் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபுட்டெல்லாம் என்ன மாதிரி நீங்கள் குக் பண்ணுறதுக்கு வந்து குக் வந்து இந்தியாவிலேருந்து இந்தியாவிலேருந்து ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணின ஆட்கள்.
அண்ட் இந்தியாவிலேருந்து இருக்காங்க. ரொம் ஆமாம், ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. Twenty years, twenty five years of experience. So இது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஃபுட் இல்லை. நம்ம ஃபுட்டு வந்து ரொம்ப ஆத்தென்டிக்காக இருக்கும். அஹ் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க இங்கே வரவங்க எல்லாரும். And they all compare it with you know the exact taste in India. And அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் இப்போது அங்கே ஒரு கெஸ்ட் இருக்காங்க, அவங்கள கூட கேட்டு பார்க்கலாம். அவங்க வந்து இன்னைக்கு மசாலா தோசை அண்ட் வெஜிடபிள் கொத்து பரோட்டா சாப்பிட்டாங்க. But they really loved it. So எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. It's not only Indians, it's also for everybody. So Swedish or anybody, foreigners also, they really love it.
இப்போ நார்மலாக வந்து எங்களோட ஃபுட் வந்து இந்தியனோ சரி ஸ்ரீலங்கானோ சரி, ஃபுட் வந்து இப்போ வடையண்டா கூட நாங்கள் உடனே வந்து ரெடிமேடாக செய்யலை. அது உடனே எங்களுக்கு வந்து அதுக்கான ப்ராசஸ் இருக்குது எங்களுக்கு.
ம் ஆமாம்,
ஸோ இப்போ இது வந்து ஒரு இது நடத்துகிறது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்கலாம் சம்டைம் வந்து. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ஃபுட் வந்து குவாலிட்டியாகவும் இருக்கணும், நல்ல நல்ல அந்த தரமாக இருக்கணும்.
கண்டிப்பாக. தரமாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அப்பீலிங்காக இருக்கும்.
அதே நேரத்தில் வந்து பார்க்க வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு லுக்கை கொடுக்கணும்.
கண்டிப்பாக
என்னென்னு சொன்னால் இது வந்து இந்தியாவிலேயோ ஸ்ரீலங்காவிலேயோ இல்லை, ஸ்வீடனில் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ வந்து இதுக்கு வாராக்கள் வந்து எங்கள் நாட்டாக்கள் மட்டும் இல்லை, வேறு நாட்டாக்களும் வருவாங்க இங்கே.
கண்டிப்பாக
யா, நான் அது பார்த்த உடனே அவுட் சைடில் இருந்து உள்ளுக்கு உங்களோட வந்து கதைச்சது எல்லாத்தையும் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. பாப்பா, நாங்கள் உங்களோட ஃபுட்டை வந்து ட்ரை பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக.
Okay
I'm sure you love it. எங்களுக்கு நிறையா சேலஞ்சஸ் இருக்குது இது மேக் பண்ணுறதுல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு இட்லி மாவு பண்ணோம், தோசை மாவு பண்ணோம், இல்லை வடை மாவு அப்படியே வச்சுருக்கணும்னா it is not easy with the climatic changes. But ஆனால் with all the challenges we are trying to give the best. So ஆத்தென்டிக்காகவும் நல்ல குவாலிட்டியான ஃபுட் நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸாக நாங்கள் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். I'm sure you love it. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.
okay, thank you thank you so much.
Yeah, thank you. Yeah.
உண்மையிலேயே வந்து அவங்களோட காய்ச்ச அவங்க ஸ்வீட்டாக காய்ச்சாங்க. அதை மாதிரி சாப்பாடும் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. நான் எடுத்திருந்தோம். நான் எல்லாம் வந்து அதாவது கார்லிக் நான் எடுத்திருந்தோம். உண்மையிலேயே சில நேரங்களில் சாப்பிடும்போது அந்த நான் வந்து தனி ஒரு, அதாவது நானுண்ட அந்த ஃப்ளேவரே இல்லாத மாதிரி இருக்கும் சில நானுங்களை சாப்பிடும்போது. ஆனால் இது வந்து அப்படி இல்லை. உண்மையாகவே நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் ரெண்டு பேர் விசிட் பண்ணினதால் நாங்கள் மட்டன் பிரியாணியும் எடுத்திருந்தோம். மட்டன் பிரியாணி எல்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாம். மற்றது வந்து அவங்களோட அதாவது அவங்கள எங்களோட எங்களை உபசரிக்கிற விதம் வந்து, அதாவது நாங்கள் ஸ்வீடன் நாட்டில் போயிட்டு இப்படி ஒரு இடத்துல எங்களோட தமிழில் எங்களோட மொழியில் கதைக்கும் போது அவங்க வந்து எங்களை அவங்கள அவங்கள திருப்பி அதே, அதாவது அந்த நாட்டில் இருந்து இந்தியாவில் இருந்து வந்து ஸ்வீடனுக்கு இப்படி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்ட்ரி, குளிர் எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து இந்த ரெஸ்டாரண்ட் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களோட அவங்கள அந்த உபசரிக்கிற விதமும் வந்து இன்னும் மாறாமல் அதே இதோட இப்போ இந்தியாவிலேயோ இல்லாட்டி அவங்களோட ஒரு வீட்டுக்கு விசிட் பண்ணினா எப்படி எங்களை வந்து அவங்க welcome பண்ணுறாங்களோ அதை மாதிரி சாப்பாடுகளும் சரி, இல்லாட்டி அவங்க எங்களோட கதைச்ச விதங்களும் சரி, மற்றது வந்து அந்த ஃபுட் வந்து ஃப்ரெஷ்னஸ். இப்படி ஒரு குளிர் நாட்டில் இப்போ யூரோப்பில் வந்தெல்லாம் குளிர் நேரங்களில் வந்தெல்லாம் இப்படியான சாப்பாடுகள் வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன சொன்னால் அவங்க பேப்பர் தோசை வச்சுருக்குறாங்க, மற்றது சிக்கன் மட்டன் எல்லாம் எல்லாமே வந்து அவங்க வந்து மேக் பண்ணுறாங்க. அப்போ இப்படியான இடத்துல வடை எல்லாம் வந்து இப்போ இப்படியான குளிர் நேரங்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த வீடியோவில் எவ்வளவு கரைச்சல் மெயின்டைன் பண்ணுறது. அது உண்மைதான். எங்களுக்கு வந்து அங்கே விசிட் பண்ணி எல்லாம் பார்க்கும்போது அது தெரிஞ்சுது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அவங்கள குவான்டிட்டியும் வந்து அதே இதாக இருந்தது. அதாவது எங்களுக்கு இப்போ ரெண்டு பேருக்கு நாங்கள் எடுத்தது வந்து கூட சொல்லலாம், கூட அந்த அந்தளவு இருந்தது. குவான்டிட்டியும் சரி குவாலிட்டியும் சரி எல்லாமே ஒரு பெஸ்ட்டாக இருந்துச்சுது. நீங்களும் இப்படியான இடத்துக்கு விசிட் பண்ணினீங்கன்னா ஒருக்கா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மறக்காமல் போய் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படியான வீடியோக்களை பார்க்குறதுக்கு Chiva Diary என்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தி வச்சுருங்கோ. இப்படியான வீடியோக்கள் தொடர்ந்தும் இந்த சேனலில் வந்து கொண்டிருக்கும். Thank you, bye bye.